இனிய தமிழ் பேசும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கடன்கள் நீக்கி செல்வ வளம் தரும் குபேர வழிபாடு பற்றி பார்ப்போம். கடன்கள் பலவகைப்படும். அத்தியாவசிய கடன், அனாவசிய கடன், ஆடம்பர கடன், ஹவுசிங் லோன், வாகன கடன், கந்துவட்டி போன்ற கடுமையான தொல்லைகளை தரக்கூடிய கடன் என்று கடன்கள் பலவகைப்படும். இந்த கடன்களை திருப்பி செலுத்துவதில்தான் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பொதுவாக செல்வ வளத்திற்கு மகாலட்சுமி வழிபாடு ஒன்றே போதுமானது. வீட்டினில் செல்வவளம் பெருகும்போது தானாகவே கடன் பிரச்சனையும் முடிவிற்கு வந்துவிடும். மகளின் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்காக வாங்கிய கடன் பிரச்சனை தீர லட்சுமி குபேர பூஜை செய்து வணங்க வேண்டும். நில புலங்கள், சொத்து சேர்க்கை போன்ற விவகாரங்களில் உண்டான கடன் பிரச்சனைகளுக்கு ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்த 14வது நாள் அனந்தவிரதம் நோன்பு இருப்பதால் தீரும். கந்துவட்டி முதலான கடுமையான கடன் பிரச்சனைகள் தீர லட்சுமி நரசிம்மரை ருண விமோசன மந்த்ரம் சொல்லி வழிபட வேண்டும். அனாவசிய ஆடம்பரத்திற்காகவும் வீண் பகட்டிற்காகவும் கடன் வாங்குபவர்கள் அதனால் உண்டாகும் தொல்லைகளை கர்மாவிற்கேற்ற பலனாக அனுபவித்தே தீர வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சம்பாதித்தாலும் எதிர்பாராத துக்கம், மருத்துவ செலவு போன்ற காரணங்களால் கடன் வாங்கும் நிலை ஏற்படுகிறது. கடன் வாங்கும் சூழலை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதையே நாம் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். காலை மாலை இருவேளையும் சந்தியா காலங்களில் விளக்கேற்றி வணங்கி வழிபடுபவர்கள் இல்லத்தில் கடன் பிரச்சனைகள் உண்டாவது இல்லை. பண வரவு சீராக இருக்க தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். எதிர்பாராத வீண் செலவு, திருட்டு, கொள்ளை, கவனக்குறைவால் தொலைந்து போவது போன்றவற்றை தடுப்பதற்கு வழிபாடு ஒன்றே சிறந்த வழி. பணம், நகை, பொருள் போன்றவற்றை பாதுகாக்க அலமாரி அல்லது பீரோவை சுத்தமாக வைக்க வேண்டும். பணம், நகையோடு குலதெய்வ படம், தனலட்சுமி படம், தனலட்சுமி எந்திரம், மஞ்சள் துண்டு, சந்தனம் போன்றவற்றை வைக்க வேண்டும். பீரோ இருக்கும் அறை நறுமணத்துடன் இருக்க வேண்டும். இதற்காக ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை பயன்படுத்தலாம். பீரோவுக்கு நேர் எதிரில் மகாலட்சுமி படத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி பார்வைப்படும் இடத்தில் செல்வம் குவியும். இப்படி செய்வதால் அனாவசிய செலவுகள் கட்டுப்படுத்தப்படும், கடன் மறையும், சேமிப்பு உயரும். மகாலட்சுமி அருள் கிடைக்க ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து வந்தால் கடன் அடைய வழி பிறக்கும். மேலும் துளசி மாடத்தில் விளக்கேற்றி வழிபடுதல், கோசாலை பராமரிப்புக்கு உதவி செய்தல், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தல், வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து உபசரித்தல், துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வழிபடுதல் சிறந்த பலன் தரும்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிகுளம் என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் தனி சன்னதியில் குபேர பகவான் சித்திரலேகாவுடன் அமர்ந்து அருள் ஆசி வழங்குகிறார். 12 ராசிகளுக்கும் 12 தூண்களில் தனது வாகனமான மீன் மீது அமர்ந்து 12 வித கோலத்தில் ஸ்ரீ குபேர பகவான் அருள் ஆசி வழங்குகிறார். 12 ராசிக்காரர்களும் தங்களது ராசிக்கான குபேர பகவானை தரிசித்து குபேர பூஜை செய்து வர வாழ்வில் பொருளாதார பிரச்சினைகள் யாவும் நீங்கி செல்வ வளம் பெருகும். இதனை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள்.
பதிவுகளை தொடர்ந்து பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.